அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதம். அதனால ஹஜ்ஜை பற்றி சில கருத்துக்களை சொல்வதற்காக நமது சகோதரர் வழக்கறிஞர் அமீர் ஜவ்ஹர் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள இப்ப நம்ம வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ஜுடைய மாசத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா வருடத்திற்கு மாதங்களுடைய எண்ணிக்கை அந்த 12 மாதம் என்பதை கரெக்டா இப்பதான் கணிச்சிருக்காங்க எல்லா விஞ்ஞானிகளும் ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள. அதுக்கு முன்னாடி வருடத்துக்கு 10 மாசம் 8 மாசம் அப்படின்னாங்க. அப்போ 1400 ஆண்டுன்னு சொல்றதுக்கு முன்பு இறைவன் சொல்றான், இந்த வானத்தையும் பூமியும் நான் படைச்சேன் பாரு, அன்றையிலிருந்து வருடத்திற்கு மாதங்கள் எண்ணிக்கை 12ங்கிறான். அன்றையிலிருந்து எப்ப இந்த வானத்தையும் பூமி நான் படைத்தேனோ அன்றிலிருந்து மாதங்கள் எண்ணிக்கை 12ன்ட்டான். அப்ப அவன் சொன்னதான் இப்ப கரெக்ட் கன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த 2 மாசத்துக்கு அல்லாஹ் பேர் வச்சது. அப்ப ஹஜ்ஜுடைய மாசம். இப்ப இந்த ஹஜ்ஜுடைய மாசம் இப்ப ஆரம்பங்கிறதால இந்த 10 நாளைக்கு நல்ல காரியங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நல்ல காரியம்னா என்ன வரும்? தொழுகை வரும், நோம்பு தொழுகை வரும், இதுக்குள்ள ஒரு 3 நோன்பு வரும். அடுத்தது நீங்க ஆடு மாடு இந்த மாதிரி வரும் பாருங்க, அதெல்லாம் அடுத்து பழிகிற இதெல்லாம் வரும். ஆனா அந்த 10 நாளைக்கு சாலியான அமல் செய்யுங்கன்பாங்க. சாலியான அமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன்ல 33வது அத்தியாயத்துல 35வது வசனத்துல சாலியான அமல்னு சொல்றான்.
ஹலோ, நான் உங்கள் டாபர். ஹலோ, நான் உங்கள் டாபர்.
ஒரு ஆணும் பெண்ணும் செய்யக்கூடிய சாலியான அமல், அதான் சாலியான அமல் இந்த 10 நாளைக்கு செய்யலாம். இப்ப என்னுடைய கருத்து என்னன்னா, இந்த 10 நாளைக்கும் நீங்க குர்ஆன்ல 22வது அத்தியாயம் அல்ல ஹஜ்ஜுன்னு இருக்குது, அந்த 22வது அத்தியாயத்தை மட்டும் டைரி படிங்க. 22வது அத்தியாயத்தை 78 வசனம் இருக்குது, 10 நிமிஷம் கூட ஆகாது, படிச்சிடலாம். அப்ப நீங்க குர்ஆன அந்த 22வது அத்தியாயம் ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தை 22 வசனத்தையும் குர்ஆன்ல படிச்சு உங்க தாய்மொழியில படிக்கணும். ஹிந்தி, இங்கிலீஷு, உருது, தமிழ் இப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. அப்ப ஹஜ்ஜுனா என்ன என்பது அல்லாஹ் தெளிவுபடுத்திட்டான். அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதை விட அல்லாஹ் உங்களை படைச்ச ரட்சகன் என்ன சொல்றான் அப்படிங்கிறது தெரியும். அப்ப இந்த ஹஜ்ஜுடைய மாதத்துல ஹஜ்ஜுடைய அத்தியாயத்தை படிச்சீங்கன்னா நீங்க யாரு, உங்களை படைத்தவன் இறைவன் யாரு அப்படிங்கிறது நல்லா தெளிவா ஆரம்ப 1வது ஹஜ்ஜில இருந்து கடைசி இந்த 22வது வசனம் முடிவு தெரிஞ்சிடும். இப்ப இந்த ஹஜ்ஜுடைய மாசத்துல முதல் வசனமே இந்த 22வது அத்தியாயத்துல முதல் வசனமே எப்படி சொல்லுமா, யா ஐயுஹல்லதீன, அப்ப ஆமன்னு சொல்ல, ஓ விசுவாசனுக்குள்ள, யா ஐயுஹன்னாஸ், ஓ மனிதர்களேங்கிறான். அல்லாஹ் அழைக்கும் போது ஓ மனிதர்களை, ஒட்டுமொத்த சமுதாயத்தை அழைக்கிறான். ஓ மனிதர்களே, இத்தக்கு ரப்பக்கும், நீங்கள் உங்களுடைய ரட்சகனை பயந்து கொள்ளுங்கள்.
ஆரம்ப வசனமே யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதர்களே, ஆண் பெண் சேர்ந்து ஓ மனிதர்களே, இத்தக்கு ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனை நீங்கள் பயந்து கொள்ளுங்க. இரட்சகன் யாரு? வானத்தையும் பூமியையும் அனைத்தையும் படைச்சு நம்மளையும் படைத்து பரிபாலிக்கூடிய அந்த இரட்சகனை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள்ங்கிறான். இப்ப அஞ்சு கொள்ளுங்கும் போது என்னத்துக்கு நாம அஞ்சணும் அப்படிங்கிற அந்த பின்னால் அந்த 22வது அத்தியாயம் 1ல இருந்து 78க்குள்ள வரைக்கும் நம்ம யாருன்னு சொல்லணும். எதுக்கு அஞ்சு கொள்ளுங்கன்னா, தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு இருக்குது. இறைவன் சொல்றான், என்ன அஞ்சு கொள், தி டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், இந்த மறுமை நாள் நீ அஞ்சு கொள் அப்படிங்கிறான். ஏன் மறுமை நாள் நம்ம அஞ்சு கொள்ளணும்னாக்கா, அப்பத்தான் உனக்கு ரிவார்டு கொடுக்கப்படும். ரிவார்டுனா சொர்க்கம் நரகம். நீ செஞ்ச நன்மைக்கு சொர்க்கம், நீ செஞ்ச தீமைக்கு நரகம்ங்கிறான். அப்ப நம்ம யாரு என்பதை இந்த ஹஜ்ஜுடைய நாள்ல, இந்த ஹஜ்ஜுடைய டைம்ல வசனத்திலே அல்லாஹ் சொல்றான். அப்ப மனிதன் கேட்கிறான், எப்படி நீ வந்து மறுமை நாளை பத்தி பேசுற? ஒன்னே நான் நம்பல, அல்லாஹ்வாகிய இறைவனாய் ஒன்னே நான் நம்பல, உன்னை நம்பாதன்னா எப்படி நான் செத்த பிறகு மண்ணாகி மக்காகி எலும்புலாம் நான் மண்ணா போன பிறகு என்னை நீ எப்படி எழுப்பணும் மனிதன் கேட்கறது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ஹஜ்ஜுடைய வசனத்துல அத்தியாயத்துல மனிதன் கேட்பதை அப்படியே சொல்றான். இக்கிற படி, எதை படிக்கணும்? குரானை படி. குரான் என்பது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தையை படிக்கும்போது அல்லாஹ் மனுஷன் டைரக்டா பேசுறான். குரான் is direct ஸ்பீச்சுங்க. இப்ப குரான்ல அல்லாஹ்வும் மனிதனை பேசுறான். மனுஷன் கேட்கிறான், ஆண்டவனே என்ன நான் இறந்த பிறகு, என் மூதாதையர்கள இறந்த பிறகு மண்ணோட மண்ணு மக்கி போன பிறகு நீ எப்படி என்ன எழுப்பு அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு இறைவன் சொல்றான், அடே உன்னை நான் எப்படி படைச்சேங்கிறத நீ அறிஞ்சு கொள்ளு. முதல் மனிதனை வந்து மண்ணால படைச்சேன் ஆதத்தை, பிறகு அத்தனை மனிதரையும் விந்தாலையும், நல்லா கவனி, விந்தால படைச்சேங்கிறான். இப்ப நான் எப்படி படைச்சேன், எப்படி வந்தேன்னா ஏன் தாய் தகப்பன் முடியாது, நீங்க எப்படி வந்தீங்கன்னா உங்க தாய் தகப்பன். அப்ப முதல் மனிதன், ஆரம்ப மனிதன் இறைவன் படைத்து அவரிலிருந்து, அவர் மனைவிலிருந்து, ஒரு ஜோடியிலிருந்து இன்றைக்கு உலகத்தில் வாழ்ற இத்தனை மனிதர்களும் யாரால பிறக்கப்பட்டா தாய் தகப்பனால. அந்த தாய் தகப்பனுடைய இன்கிரீடியன்ஸ் என்னன்னா விந்து. ஏன்னு சொல்றான், இந்த விந்தால தாண்டா நீ படைக்கப்பட்ட அப்படிங்கிறான். அடுத்தது ரெண்டாவது இன்கிரீடியன்ஸ், ரெண்டாவது சொல்றான் தாயினுடைய கர்ப்பப்பை. அப்ப அந்த விந்தும் கர்ப்பப்பையும் இல்லாம உன்னால வர முடியாது அப்படிங்கிறான். அப்ப திருப்பி மணி என்ன ஒரு சந்தேகத்தை கேட்கிறான். அப்ப இந்த மாதிரி சந்தேகத்தை இறைவன் கேட்கும் போது நான் இதற்கு முன்பு எப்படி இருந்தேன் அப்படின்னு இறைவன் கேட்கிறான். இதற்கு முன்பு நான் எப்படி இருந்தேன் போது இறைவன் சொல்றான், இந்த சமுதாயத்துல நீ வாழ்ற, அப்படி நீ வாழும் போது உனக்கு எதிரில் உள்ள பயிற்சியெல்லாம் பாரு, லேண்டை பாரு, அக்ரிகல்ச்சரை பாரு. அப்ப வறண்டு இருக்கிற இந்த பூமி, அப்ப அந்த வறண்டு இருக்கிற பூமியில நீ என்ன நினைக்கிற, இது எப்படி உயிர் உண்டாகும், இதுல எப்படி பூண்டு அப்ப இது செடி கொடிகள் வளரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப இறைவன் சொல்றான், அந்த வறண்ட பூமியில நான் மலையை இறக்கி அந்த மலையின் மூலியமாக அந்த நீரின் மூலியமாக நான் விதைகளை கொண்டும் பயிர் பச்சைகளை விளைவிக்கிறேங்கிறான். அப்ப சொல்லிட்டு சொன்னா, வறண்ட பூமி மாதிரி நீ பிறப்பதற்கு முன்பு எங்க இருந்த? வறண்ட பூமியா தானே இருந்த. அதுல இந்த ஒரு துளி விழுந்து உன்னை ஆக்கினேங்கிறான். எவ்வளவு பெரிய ஆழமான அர்த்தத்தை இந்த ஹஜ்ஜில சொல்றான் பாருங்க. அடுத்தது யாரை வணங்க வேண்டும் என்பது இந்த ஹஜ்ஜில தான் சொல்றான். நீ யாரை வணங்கணும், யாரை வணங்க கூடாது. அப்ப நீ வணங்கக்கூடியவன் வந்து தகுதி உள்ளவனா இருக்கணும். இறைவன் சொல்றான், நீ வணங்கக்கூடியவன் தகுதி உள்ளவனா இருக்கிறான். இப்ப நான் அல்லாஹ் வணங்கணும்னா அல்லாஹ் சொல்றான், கண்மூடி என்ன வணங்காத, செவுடன் குருடன் போல வந்து விழாத, என்னுடைய கித்தாப, என்னுடைய வசனங்களை, என்னுடைய வார்த்தைகளை நீ படி, ஆய்வு செய், அதுக்கு பிறகு என்ன நம்புறதா நம்புறதான்னு யோசனை பண்ணுங்கிறான். எவ்வளவு பெரிய வார்த்தை இது! யாரா சொல்லுவாங்களா? குற்றம் போகல என்ன நம்பு, ஈமான் கொள்ளு நம்புமா. இறைவன் சொல்றான், என்ன நம்பாத, முதல்ல வந்து நீ யாரு என்பதை நம்பு. அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொல்றான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு, நபியே இந்த வார்த்தை இருக்குது, என்னுடைய வார்த்தையை நீங்க ரிப்பீட் பண்றீங்க, முதல்ல இது என்னுடைய வார்த்தை என்பது நீங்க நம்பணும், அதுக்கு பிறகு தான் அவங்க நம்புவாங்க அப்படிங்கிறான். அப்ப அந்த நம்பிக்கை எப்படி ஊட்டுறான் பாருங்க, நம்பிக்கை எப்படி ஊட்டுறான். அப்ப நம்பிக்கைங்கிற அடிப்படை வந்து எவிடன்ஸ்ல இருக்குது காட்டுறான். சும்மா கூட்டாம்போக்குல அல்லாஹ் நம்பு, ஆண்டவன் நம்பு, கடவுள் நம்புன்னு சொல்ல. Why we have to believe God? அதான் கேள்வி. அப்ப கேள்வி கேட்டாதான் பதில் வரும். அந்த பதில் நீ திருப்தி அடைந்தால் நீ ஏற்றுக்கொள். அதான் சொல்றான், இந்த குர்ஆனை படி விரும்பி ஏற்கலாம், விரும்பியோர் நிராகரிக்கலாம்.
Thank you Dabur families.
எடுத்தோடனே நிராகரிக்க முடியாது. நீ முழுசப்படி ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் படி, படிச்சுட்டு என்ன டிசிஷன் எடுத்து எடு. அப்ப இந்த மறுமை நாள் என்பது வந்து கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்றான்.
யாரு காதல் மட்டும் தானடி, காதல் மட்டும் தானடி, ஐஸ்வர்யம் மட்டும் தானடி.
அந்த கண்டிப்பா உண்டுங்கிறதுக்கு அவன் என்ன சொல்றான்னாக்கா, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை கூப்பிடுறான். அப்ப ஒட்டுமொத்த மனித சமுதாயம் பாருங்க, இன்னைக்கு உலகத்துல 800 கோடி பேர் இருக்காங்க.
ஏ வண்ண கிளி, ஏ வண்ண கொடி, ஏ உயிராத பொன்னால காயம்
800 கோடி பேர், 700 கோடி பேரும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துல இன்னைக்கு 300 கோடி பேர் இந்த முஸ்லிமா இருக்கான்.
கொண்டே நடி, ஏ அன்பான பூர்ணையும்
முஸ்லிம்னா ஏக இறைவன் அல்லாவை வணங்கக்கூடியவன். ஒரு கடவுளை வணங்குறவனுக்கு அல்லாஹ் வச்ச பேர் தான் முஸ்லிம்.
பூ மலர்.
ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் கோத்திரங்களாக பிரிந்து இருக்கிறார்கள். இவர்கள் எப்படி பிரிந்துன்னா அவங்கவங்க ஒரு பேரை வச்சிருக்காங்க. அதை ஆண்டவன் வைக்கல, அதை ஆண்டவன் சொல்லி காட்டுறான். மனித சமுதாயத்தை கூப்பிடும் போது யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ விசுவாசிகளே, ஓ விசுவாசிகளேன்னு சொல்றான். அப்ப விசுவாசிகளை சொல்லணும் யகூதி, அப்புறம் நசாரா, சாபியின், முஷ்ரிக்கின், மஜூசி இவங்களை சொல்லிட்டு ஆமன பில்லாஹி, நீங்கள் அல்லாஹ்வை நம்புங்கள், அல்லாஹ்வுடைய மறுமை நாம நம்புங்கள், பிறகு நீங்கள் சாலிகான அமுல் செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் வலா ஹவுஃபுன் அலைகும் வலாஹும் யஹ்சனும், நீங்க துன்பப்பட வேணாம், துயரப்பட வேணாம். சொல்ல பாருங்க, நீ எந்த கேரக்டர், யகூதியாரி, நசரானியாரி, மஜூசியாரி, அப்புறம் சாபினாரி, முஷ்ரிக்கினாரி, எப்படி இருந்தாலும் அந்த குரூப்ல யார் என்ன ஏற்றுக்கொள்கிறார்களோ, என்னுடைய வேதத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ, என்னுடைய தூதரை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்களுக்கு நான் வைக்கும் பேர் தான் முஸ்லீம். முஸ்லீம்ங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்குறான். அப்ப யகூதில யாரெல்லாம் இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த இறைவனை ஏற்றுக்கொண்டார். அப்ப யகூதிக்கு யார் இறை தூதரா வந்தாங்களோ அந்த இறை தூதருக்கு எந்த வேதம் கொடுக்கப்பட்டதோ அந்த வேதத்தையும் இறை தூதரையும் இறைவனை நம்பக்கூடியவர்கள் முஸ்லீம்ங்கிறான்.
படமா? மாமா டெய்லி இனிமே நைட்டு பாப்போமா?
அதே மாதிரி சாபின்ல சொல்றான், சாபின்ல உள்ள மக்கள் யார் இறைவனையும் இறைவனால் அறிமுகப்படுத்த தூதரையும் இறைவனால் அறிமுகப்படுத்த வேதத்தையும் நம்புகிறார்களோ அவர்கள் என்னை வணங்கக்கூடியவர், என்னை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு பேர் தான் முஸ்லீம்ங்கிறான்.
மாமா மாமா ஒரு எக்ஸ்ட்ரா 2 நாள் லீவ்
அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல, இன்றைய காலத்துல யாரெல்லாம் இந்த முகமது நபியை நான் அறிமுகப்படுத்த என்னுடைய நபியாக என்னுடைய தூதராக அவரை ஏற்றுக்கொண்டார்களோ, அவர் மீது இறக்கப்பட்ட இந்த குர்ஆனை வேதத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு பேர் முஸ்லிம்ங்கிறான். அப்ப முஸ்லிம்னா ஆரம்பத்திலேருந்து வருது.
நம்ம
சம்மாக்குல் முஸ்லிம், நான் தான் உனக்கு முஸ்லிம் என்று பேர் வச்சேங்கிறான். இந்த ஹுவாங்கிறதுக்கு வந்து சில ஆளின் பெருமக்கள் வந்து இப்ராஹிம் நபி தான் பாங்க. இல்ல, இப்ராஹிம் நபி இல்ல, இப்ராஹிம் நபி சார்ந்த மக்கள் யாரா இருந்தாலும் அல்லாஹ் சொல்ல உங்களுக்கு முஸ்லிம், இதற்கு முன்பு முஸ்லிம்ங்களா. இங்கேயும் நீங்க முஸ்லீம் தான், அங்கேயும் அதுக்கு முன்பு முஸ்லீம்களா. இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்ப நபி. அந்த நபியை அல்லாஹ் சொல்ல வைக்கிறான். 10வது அத்தியாயம் 71வது வசனம், 10வது அத்தியாயம் 71வது வசனம், 72வது வசனத்துல சொல்றான், நூஹுவை நீங்கள் சொல்லுங்கள். நூஹுக்கு ஆர்டர் போறான். அப்ப நூஹ் நபி சொல்றான், வா உமிர்து, நான் ஏவப்பட்டுள்ளேன், நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். உமிர்த்து ஆனா அக்கூன மினல் முஸ்லிம், நான் முஸ்லீமாக இருப்பதற்கு ஏவப்பட்டுள்ளேன் என்று நூஹ் நபி டிக்ளேர் பண்றாங்க. அப்ப இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி நூஹ் நபி வந்து தன்னை முஸ்லீம் சொன்னாங்க. இது ஆரம்ப வார்த்தை. இந்த 1400 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சொல்லவே சொல்லாங்க. ஆரம்ப வார்த்தை முஸ்லீம், ஆரம்ப வார்த்தை அல்லாஹ். அல்லாஹ் தனக்கு பேர் வைத்துக் கொண்டது அல்லாஹ், அல் பேசுறார். அந்த கடவுள் எதை படைத்தானோ எதை தகுதியானவனோ அந்த அல்லாஹ் நான் தாண்டா அல்லாங்கிறான். அந்த அல்லாவை யார் வணங்குகிறார்களோ, யார் ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த அல்லாஹ் கொடுத்த வேதங்களை யார் ஏற்றுக்கொண்டார்களோ, அந்த அல்லாஹ் அறிமுகப்படுத்திய தூதர்களை யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வைக்கிற பேர் தான் முஸ்லீம், கட்டுப்பட்டவர்கள். இவர்களைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மறுமையில பிரிச்சு காட்டுவான். பிரிச்சு காட்டுவது மட்டும் இல்ல, இப்ப இந்த துனியால இந்த ஹஜ்ஜுடைய நாள்ல சொல்றான், நபியே நீர் முஸ்லீம் என்பதற்கு நான் சாட்சி, அதே மாதிரி முஸ்லிம் என்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி சாட்சி, முஸ்லிம் என்பதற்கு ஈசா சாட்சி, முஸ்லிம் என்பதற்கு மூசா சாட்சி, முஸ்லிம் என்பதற்கு நூஹ் நபி சாட்சி. நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அந்தந்த கௌமு, இந்த இப்ப நபிகள் நாயகம் காலத்துல வாழ்ற இந்த கௌமு வந்து மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு சாட்சி, அல்லாஹ் சாட்சி தூதருக்கு, தூதர் சாட்சி நமக்கு, நாம வந்து மற்ற மக்களுக்கு சாட்சி என்று இந்த சாட்சியத்தை வெளிப்படுத்துற நாள் தான் இந்த ஹஜ்ஜுடைய நாள். அதை கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹஜ்ஜுடைய அத்தியாயம் 22வது அத்தியாயத்தை டெய்லி படிங்க, இந்த 10 நாளும் படிங்க. சரியான ஒரு இபாத்து, ஒண்ணு நான் போய் சொல்ல படிச்சு பாருங்க. நீங்க யாரு என்பதை அல்லாஹ் உங்களுக்கு சொல்றான். அவர் இவரெல்லாம் சொல்றான், அல்லாஹ் சொல்றான். You can speak to Allah டைரக்டா. நீங்களும் அல்லாஹ்வும் பேசக்கூடிய வார்த்தை தான் இந்த குர்ஆன். இக்ர படி, எதை படி? அல்லாஹ்வுடைய வார்த்தையை படி. இக்ர பிஸ்மி ரப்பிக்க ஹலக்கு, உன்னை எப்படி படைச்சான் அதை சுட்டி காட்டுறான். அப்ப இந்த அத்தியாயத்தை வந்து இந்த 10 நாள் படிச்சுன்னா சரியான சாலிகான அமுல் என்று சொல்லி நீங்க யாரு, உங்களுடைய இறைவன் யாரு என்பதை தெளிவா சொல்றான். ஆகவே இதை படிச்சு நீங்களும் நானும் நேரு வழி அடைய, மேலும் மேலும் நேரு வழி அடையக்கூடிய மக்களாக இறைவன் நம்மளை ஆக்கி வைக்க வேண்டும் என்று கூறி, இறைவா உன்னிடமே கேட்கிறேன், உன்னை ஏற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய இதயம் பெறலாமல் இருப்பதற்கு உன்னிடமே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எனக்கு மட்டும் என் குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பு தேடுகிறேன், என் குடும்பத்தாருக்கு மட்டும் என்னுடைய சுற்றத்தாருக்கும் பாதுகாப்பு தேடுகிறேன், என் சுற்றத்தாருக்கு மட்டும் இல்லை என் ஊருக்கு பாதுகாப்பு தேடுகிறேன், என் ஊருக்கும் இல்லை உலக மக்கள் அனைவருக்கும் சுபிட்சத்தை கொடு, நேரான வழியை கொடு, எங்களுக்குள்ள சிந்தனை கொடு, எங்களுக்குள்ள பகுத்தறிவை இன்னும் மேலும் மேலும் அதிகமாக்கி எங்களுக்குள்ள இந்த கசப்பு தன்மையை போக்கி சகோதரத்தை கொடு என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஆகிற தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.